அடுத்ததாக we round up.
தெற்கு அதிவேக வீதியின் பத்தேகம நுழைவு பகுதிக்கு அருகில் இடம்பெற்ற விபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 2ஆக உயர்ந்துள்ளது. குறித்த விபத்தில் ஏற்கனவே ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் 5க்கும் மேற்பட்டோர் காயமடைந்திருந்தனர். இவ்வாறு காயமடைந்தவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் அவர்களில் ஒருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற திருமண நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு இன்று காலை காலி நோக்கி வேனில் பயணித்தவர்களே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளனர். அனலை தீவிலிருந்து மீன்பிடிக்க சென்று இயந்திர கோளாறு காரணமாக இந்தியாவில் சிறைப்பிடிக்கப்பட்ட 3 மீனவர்கள் நேற்று யாழ்ப்பாணத்தை வந்தடைந்துள்ளனர். இவர்களில் 2 மீனவர்கள் யாழ்ப்பாணம் அனலை தீவையும் ஒருவர் மட்டக்களப்பு வந்தாறு மூலையையும் சேர்ந்தவர்களாவர். இவர்கள் கடந்த 7 மாதங்களுக்கு முன்னர் அனலை தீவு கடற்பரப்பிலே மீன் பிடித்துக் கொண்டிருந்த வேளை இயந்திர பழுதின் காரணமாக இந்தியாவின் கரையோரத்தை சென்றடைந்துள்ளனர். இதன் பின்னர் இவர்களை சிறைப்பிடித்த இந்திய கடற்படையினர் சிறிது காலம் சென்னை புழல் சிறையிலும் அதற்கு பின்னர் திருச்சி இடைத்தங்கல் முகாமிலும் தங்க வைத்திருந்தனர். அண்மையில் புதிய அரசாங்கம் பதவி ஏற்றதற்கு பின்னர் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியுடனான உரையாடலிலும் புதிய கடற்றொழில் அமைச்சு அவர்களின் முயற்சியினாலும் குறித்த 3 மீனவர்களும் நேற்றைய தினம் விடுவிக்கப்பட்டுள்ளனர். இலங்கையின் கடன் தரப்படுத்தலில் சாதகமான போக்கு காணப்படுவதாக ஃபிட்ச் ரேட்டிங் நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக குறித்த நிறுவனம் இலங்கையில் கடன் மதிப்பீடுகளை மேம்படுத்துவதாக அறிவித்துள்ளது. அதன்படி நீண்டகால வெளிநாட்டு கடன் வழங்குநர்களுக்கான மதிப்பீடு CCC எதிர்மறையில் இருந்து CCC நேர்மறையாக மேம்படுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்திய உயர்ஸ்தானிகராலயம் சுவாமி விவேகானந்த கலாச்சார மையம் மற்றும் மயூரபதி ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் கோயில் இணைந்து நடாத்திய உலக தியான தினம் இன்று காலை மயூரபதி ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் கோயில் தியான மண்டபத்தில் நடைபெற்றது. தியான நிகழ்வில் இந்திய உயர்ஸ்தானிகராலய ஊடக தகவல் மற்றும் கலாச்சார முதன்மை செயலாளர் நாவ்யா சிங்லா மற்றும் கொழும்பு சாரதா மிஷன் மாதாஜி ஆலய அறங்காவலர் சபை உறுப்பினர்கள், அறநெறி பாடசாலை மாணவர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
அடுத்ததாக.